அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, சனி ஒரு ஜாதகத்திலே சிறப்பாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஜீவனத்திலே குறைவு இருக்காது. கர்மம் செய்ய குழந்தைகள் உண்டு, பிள்ளை உண்டு, சொத்துக்கள் சேர்ப்பார்கள், நன்றாக உழைப்பார்கள், உயர்வு கிடைக்கும். இப்படிப்பட்ட பலன்களை இந்த சனி பகவான் கொடுப்பார். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, சனிக்கு சொந்த வீடாகிய மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனத்திற்கு குறைவில்லை, கர்மம் செய்ய பிள்ளைகள் உண்டு, சொத்து சேர்ப்பார்கள், உழைப்பார்கள், உயர்வு உண்டு. உத்தர உத்தர உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இவற்றில் பிறந்து மகர ராசியிலே பிறந்த அன்பர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேர்ப்பார்கள், உழைப்பார்கள், உயர்வு உண்டு. திருவோணம் நட்சத்திரத்திலே மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேர்ப்பார்கள், உழைப்பார்கள், உயர்வு உண்டு. அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்களில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேர்ப்பார்கள், உழைப்பார்கள், உழைப்பு உண்டு. அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் கும்ப ராசி ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேர்ப்பார்கள், சொத்து வரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். சதய நட்சத்திரத்திலே கும்ப ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். கும்ப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். மேலும் சனி பகவானுக்கு சொந்த வீட சொந்த நட்சத்திரங்களாகிய பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். சனி பகவானுக்கு சொந்த நட்சத்திரங்களாகிய அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். மேலும் இந்த சனி பகவானுக்கு சொந்த நட்சத்திரமாகிய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். மேலும் எந்த ஒரு லக்னத்திலே எந்த ஒரு ராசியிலே பிறந்திருந்தாலும், மேஷம் முதல் மீனம் வரை எந்த வீட்டிலே எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும், மேஷ லக்னமோ ரிஷப லக்னமோ மிதுன லக்னமோ கடக லக்னமோ சிம்ம லக்னமோ கன்னி லக்னமோ துலாம் லக்னமோ விருச்சிக லக்னமோ தனுசு லக்னமோ அல்லது மகர லக்னமோ கும்ப லக்னமோ அல்லது மீன லக்னமோ, இந்த பன்னிரண்டு வீடுகளிலே எந்த ஒரு லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அவர்கள் ஜாதகத்திலே சனி பகவான் ஆட்சி வீடாகிய மகரத்திலே இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும் சனி பகவான் மகரத்திலே இருக்க பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். மேலும் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் கும்பம் என்ற சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டிலே கும்பத்திலே இருந்தால், அவர் ஜாதகத்திலே கும்பத்திலே சனி பகவான், இப்பொழுது சனி பகவான் சஞ்சரிக்கின்றது கும்ப ராசியிலே சஞ்சரிக்கின்றார். அந்த கும்ப ராசியிலே சனி பகவான் இருக்க ஒருவர் பிறந்திருந்தால் லக்னமோ ராசியோ எதுவாக இருந்தாலும் கும்ப வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்க பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். மேலும் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் துலாம் லக்னத்திலே சனி பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு துலாம் வீடு சனி பகவானுக்கு உச்ச வீடு. துலாம் வீடு சனி பகவானுக்கு உச்ச வீடு. அவ்வாறு சனி பகவான் உச்ச பலம் பெற்றிருக்க எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சனி பகவான் தன்னுடைய உச்ச வீடாகிய துலாத்தில் இருக்க பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். மேலும் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சனி பகவான் அவருடைய சொந்த நட்சத்திரமாகிய பூச நட்சத்திரத்திலே இருக்க பிறந்தவர்களுக்கு சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமாகிய பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு, பூச நட்சத்திரத்திலே சனி பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி, ராசி எதுவாக இருந்தாலும் சரி, சனி பகவான் கடக ராசியிலே பூச நட்சத்திரத்திலே சொந்த நட்சத்திரத்திலே இருக்க பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். மேலும் ஒருவர் எந்த லக்னத்திலோ எந்த நட்சத்திரத்திலோ பிறந்திருந்தாலும் சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக நட்சத்திரமாகிய அனுஷ நட்சத்திரத்திலே சனி பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு விருச்சிக ராசியிலே உள்ள அனுஷம் நட்சத்திரத்திலே சனி பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் விருச்சிக ராசியிலே அனுஷம் நட்சத்திரத்திலே சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்க பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். மேலும் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சனி பகவானுடைய சொந்த நட்சத்திர நட்சத்திரமாகிய உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பகவான் இருக்க, மீன ராசியிலே உத்திரட்டாதி நட்சத்திரமாகிய தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே சனி பகவான் இருக்க பிறந்தவர்கள் லக்னம் எதுவாக இருந்தால் இருக்கலாம், ராசியும் எதுவாக இருக்கலாம். ஆனால் சனி மீன ராசியிலே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்க பிறந்தவர்களுக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். ஆக இந்த நன்மைகள் எல்லாம் சனி பகவான் ஆட்சி பெற்றோ, ஒரு ஜாதகத்திலே ஆட்சி பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ, சனி மகரத்திலே அல்லது கும்பத்திலே ஆட்சி பெற்றிருந்தோ அல்லது துலாத்திலே உச்சம் பெற்றிருந்தோ அல்லது தன்னுடைய சொந்த நட்சத்திரங்களாகிய பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் சனி பகவான் சுயசாரம் பெற்று இருந்தாலும் அல்லது ஒருவர் சனி நட்சத்திரமாகிய சனியினுடைய நட்சத்திரங்களாகிய பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு அந்த ஜாதகருக்கு ஜீவனம் குறைவு இல்லை, கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உயர்வார்கள், உழைப்பார்கள், உயர்வார்கள், நீதிமான்களாக இருப்பார்கள். தவறு செய்தால் வருந்துவார்கள், தவறு செய்பவர்களை பார்த்தால் பிடிக்காது, உழைப்பார்கள், உயர்வார்கள், நியாய உணர்வு கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு ஜீவனத்திலே குறைவு இருக்காது. கர்மம் செய்ய பிள்ளை உண்டு, சொத்து சேரும், உழைப்பார்கள், உயர்வார்கள். இப்படிப்பட்ட நன்மைகளை சனி பகவான் கொடுப்பார். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.